இதுவரை கொஞ்சம் கொஞ்சம்

அவரு முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாத அனைத்த தோழர்கள் தங்களை படத்திற்காக மரியாதை செலுத்திற்காக அவருடைய இழைப்பு இழப்புங்கிறது அவருடைய குடும்பத்தார்களின் பெயரிழத்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு மீனாளம்மாள் அவருடைய ஆன்மா சாந்தியடைய வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் யூபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு செல் செல்கிறார்கள் பதினாறாம் தேதி சந்திக்க இருக்கிறார்கள் நாங்கள் அதுக்கு பிறகு வந்து சந்திப்போம் ஓபிஎஸ் ஓபிஎஸ் தான் நீங்கள் பேசிட்டீங்கன்னு அவரே சொல்லிட்டாரு அதனால நான் வந்து இதுக்கு மேலே இந்த இடத்துல அரசியல் பேசாமல் எனக்கு வந்து படத்திறப்பு விழா நிகழ்ச்சி நாளைக்கு இன்னொரு தடவை நாளை சந்திச்சுருவாங்க அப்படி தானே சார் அவருக்கு அதாவது எங்களை பொறுத்தவரை நானும் இப்போ அண்ணன் பொன்னார் அவர்கள் என்ன பேசிட்டேன் அப்படின்னா தமிழ்நாட்டில் இன்று நடைபெறக்கூடிய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி அதாவது ஒரு அரசுக்கு ஆன்டி ஒரு பத்து சதவீதம் பதினைந்து சதவீதம் இருக்கலாம் ஆனால் நூறு சதவீதம் ஆன்டி அங்கம்பிங்குடைய ஒரு அரசாக செயல்படாத அரசாக இருக்கிறது இதற்கு மேல் நான் அரசியல் பேசக்கூடாது ஆகவே சொல்ல நான் சொல்லிடுறேன் ஆக மக்கள் தயாராக இருக்கிறார்கள் வாக்களிப்பதற்கு அதில் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக அது நல்ல நாட்டுக்கு நல்லது நடக்கும் இப்போ நேற்று பிஜேபியில் ஒன்றிய அரசு பயங்கரமாக தாக்கி மத்திய அரசை பயங்கரமாக தாக்கி பேசியிருக்கிறது நம்மளும் பதிலடி கொடுக்காம இருந்துட்டு இருக்கிறோம் அதாவது இப்போதான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் அவர் எங்களுக்கும் அவருக்கு எந்த விதமான விரோதமும் கிடையாது எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு கட்சி நடத்தி ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சி இன்னைக்கு கூட்டம் வருகிறது என்று சொல்கிறார்கள் ஆனால் அதே நேரத்தில் எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு தேவையில்லை என்பதே அவர்களுக்கு தெரியும் முதல்வர் தமிழ்நாட்டை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு அதை எப்படி பார்க்குறீங்க தமிழ்நாட்டு தலைகுனியோ இல்லையே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இப்போ ரொம்ப தலைக்குனிவாக தான் இருக்கிறாங்க இப்படி ஒரு ஆட்சி இருக்குது அப்படின்னு அது உங்களுக்கும் தெரியும் இன்றைக்கி நாட்டில் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்தால்